என்ன மலரம்மா இன்னைக்கு ஸ்பெஷலு? மாப்பிள்ளை வந்துருக்காரு, எதனா ஸ்பெஷல் கிஷல் எதனா பண்ணியிருக்கியா?
இன்றைக்கி ஸ்பெஷலா நைட்டு தான் வந்தார்ல.
நைட்டு வந்தார், நைட்டு சப்பாத்தி தோசை அதை செஞ்சா ரைட் முடிஞ்சு போச்சு.
ஆ
இப்போ என்ன ஸ்பெஷல் மதியத்துக்கு?
இல்லை இல்லை நைட்டு வந்தார் இல்லையா, நைட்டே வந்து சரி சிக்கன்லாம் செய்யலாம்லாம் வேணாம் அப்படின்ட்டாரா. ஏன்னா ரொம்ப வெயிலுங்களா இப்போ போயிருக்கிற இடத்துல வந்து ஒரு வாரம் தான் ஆச்சு போயிட்டு, ரொம்ப வெயில் ஈட்டத்தை எதுவுமே நான்வெஜ் எல்லாம் வேணாம் அப்படின்ட்டாரு. இருந்தாலும் சரி ஒரு வாரம் கழிச்சு வரேன், இங்கே இருந்தால் பரவாயில்ல, இந்த வாரம் இல்லை அடுத்த வாரம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம். அவ்வளோ தூரம் போயிட்டு இப்போ தானே ஒரு வாரம் கழிச்சு வராருன்னு சொல்லிட்டு பையன் வந்துன்னு அம்மா மீனாவது செய்யுமா, மட்டன் கூட ஈட்டு தான், சிக்கன் எல்லாம் மீன் செய்யலாம் அப்படின்னு தம்பியே போயிட்டு வாங்கின்னு வந்துட்டான். மீன் வாங்கின்னு வந்துட்டு மீன் செய்யுமா, குழம்பு செய்யலைன்னா வறுவல் ஏதாவது செய்யுன்றதுனால நான் வந்து மசாலா கூட நம்ம ரெடி பண்ணவே இல்லை. மீன் கவர் பிரித்தா அதுக்குள்ளே இந்த பாக்கெட்டு இருக்குது, ரெண்டு பாக்கெட்டு.
மீன் கவருக்குள்ளேயே.
ஆ இந்த மீன் கடைக்காரன் வந்து இந்த மாதிரி டேஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்களா, செஞ்சு பாருங்கள், நல்லா இருந்தால் அப்புறம் காசு கொடுத்து சேல் பண்ணிக்கலான்னு பாருங்கள் எவ்வளோ டெக்னிக் பண்ணுறாங்க.
இப்போ இது ஃப்ரீ இது.
ஆமாம், ஃப்ரீயாக கொடுத்தாங்களாம் ரெண்டு பாக்கெட்டு.
ஓ
எனக்கு வந்து ஒரு பாக்கெட்டே சரியாக போச்சு. அந்த மீன் மசாலா தான் வந்து நான் தடவி வச்சுருக்கிறேன். நான் வந்து இது கூட சேர்த்துக்கு வந்து கொஞ்சம் காரத்துக்கு மிளகாத்தூளும் கொஞ்சம் வந்து லெமன் உப்பு சேர்த்து கலந்து ஒரு ம ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நான் வந்து கலந்து ஊற வச்சுட்டேன். மீன் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இங்கே பார்த்துக்கலாம் நம்ம, நான் என்னென்ன செஞ்சுக்கிறேன் மாப்பிள்ளை வந்துக்கிறான்னு சொல்லிட்டு.
ஓ வெஜ்ஜில் செஞ்சிட்டியா குழம்புலாம்?
ஏன்னா ரெண்டு செய்யணும்ல, உங்களுக்கும் சேர்த்து செய்யணும்ல.
சரி சரி.
இங்கே பாருங்கள்
கொஞ்சம் கேப் வெளியே போயிட்டு வரதுக்குள்ளே எல்லாம் முடிச்சுட்டுக்கிறேன்.
சாதம், இது வந்து வால் அந்த தலையை சேர்த்து ஆ த அது மட்டும் சேர்த்து குழம்பு வச்சுட்டேன்.
சாதம் சுட சுட சாதம். ஓ வாழைத்தலை, மீனோட வாழைத்தலை குழம்பு சட்டியிலே செஞ்சுக்கிறேன். சூப்பர்.
அப்புறம் நம்ம செடியில் அங்கங்கே அந்த கத்திரி செடியில் பூச்செடியிலலாம் வந்து பருப்பு கீரையும் மணத்தக்காளி கீரை கொஞ்சம் இருந்தது.
ம்
அது கொஞ்சமாக அவ்வளோதான் ஆச்சு.
ரெண்டு சேர்த்து பருப்பு போட்டு கடைஞ்சிட்டேன். போதும் போதும் போதும்.
இது போட்டு கீரை கடைஞ்சிட்டேன். இது வந்து பிரியாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் வேர்க்கடலை போட்டு வச்சா ரொம்ப பிடிக்கும்.
வேர்க்கடலை போட்டு. ம் ம்
அதனால் வந்து வேர்க்கடலை போட்டு இந்த குழம்பு செஞ்சுட்டேன். அப்புறம் நம்முடைய ஆத்துக்காருக்கு பிடிச்சது சாம்பார்.
வெரி குட், சூப்பர்.
கீரை கீரை குழம்பும் சாப்பிடுவார். சரி பிரியாவுக்கும் சாம்பார் வேணும், மாப்பிள்ளையும் வந்து மீன் குழம்புன்றதுனால கொஞ்சமாக தான் சாப்பிடுவார், சாம்பார்னால் நல்லா சாப்பிடுவார். அதனால் சாம்பாரும் வச்சுட்டேன். வந்து இது எல்லாமே வந்து வீடியோ எடுக்கணும்னு தான் நினச்சேன். ஏன் எடுக்கலைன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நைட்டே வந்து மாப்பிள்ளை ஊருக்கு போகிறாருங்களாம்மா, அவர் போகிறாரு, நான் அவருக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றதுனால பிரியா வந்து முறுக்கும் அப்புறம் வந்து தேங்காய் இதெல்லாம் வச்சு பொட்டுக்கல்லெல்லாம் வச்சு ஒரு கேக் மாதிரி ஒன்று பண்ணியிருந்தது, பருப்பி.
பர்பி.
அதனால் வந்து லேட் ஆகிடுச்சி. அதனால் நான் வீடியோலாம் எடுக்க முடியாது, நான் சமைச்சதை நான் எடுத்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு எல்லாமே சமைச்சிட்டேன் நான். இப்போ கடைசியாக வந்து இவர் தான் மீன் பொறிக்கிறதாவது காட்டு, மாப்பிள்ளை வந்துக்கிறாங்கன்னு சொல்லு அப்படின்னாரு. சரி அதனால தான் வந்து மீன் வந்து பொரிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள் எண்ணெயும் நல்லா காஞ்சிடுச்சு. நம்ம மசாலா தடவி வச்ச மீன் வந்து இதில் இப்போ சேர்த்துக்கலாம். மீன் வேகட்டும். இப்போ பிரியா செஞ்ச முறுக்கும் ஸ்வீட் பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா பேக் பண்ணி, இது வந்து பெருசாக வந்து கொஞ்சம் முறுக்கு செஞ்சுது.
இது வந்து சின்ன சின்னதாக அப்பப்போ வந்து வேலை மேலே இருக்கிறவங்களுக்கும் ஆளுக்கு நாலு நாள் கொடுக்கலாம். பெருசுன்னா ஒரு இருபது முப்பது முறுக்கு கூட வராது. அதனால் ஆமாம், இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருந்தால் அப்படியே இருந்ததுன்னா காற்று போச்சுன்னு அவன் நமுத்து போயிடல.
ரெடியாக பேக் பண்ணி வச்சுக்கிறீங்க எல்லாத்தையும்.
அதனால் நல்லா ஆற வச்சு கவரில் போட்டு கட்டிடுச்சு.
ஓ
இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருந்தால் ஒரு நாலு நாலு முறுக்கு கூட கொடுக்கலாம்ல வேலை செய்கிறவங்களுக்கு அப்படின்றதுனால முறுக்கு.
ரைட் ரைட்.
அப்புறம் வந்து பாருங்க இந்த பருப்பி, இது வந்து இது ஃபுல்லாக தான் போட்டு வச்சு இது எடுத்துன்னு போகிறதுக்கு.
தேங்காய் பருப்பி.
அதுக்குள்ளே வந்து ஆளுக்கு ரெண்டு ரெண்டு டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்ததுங்களா, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சாப்பிட்டோம். இங்கே இவ்வளோதான் இருக்குது.
ரைட்டு. இப்போ இதையும் அதையும் கொடுத்து அனுப்பணும் அவருக்கு.
ஆமாம், இப்போது வேறு ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுக்குறோமா அப்படின்னு இருக்குது. நைட்டு தான் போவார் இல்லை, இப்போ மதியம் தானே, சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து வேறு ஏதாவது செஞ்சு கொடுப்பிரியா, ஒரு ஒரு வாரத்தை கூட வச்சுன்னு சாப்பிட்டோம், கூட இருக்கிறவங்களுக்கு கொடுக்கட்டும் அப்படின்னா. அடுத்தது என்ன செய்யுன்னு தெரியல, சாப்பிட்டதுக்கப்புறம் தான் பார்க்கணும்.
சரி
எங்களுடைய மீன் மசாலா நம்ம தடவி செய்யுங்கன்றதுனால சரி நான் அந்த மீன் மசாலா தான் தடை பண்ணியிருக்கிறேன். எப்போவுமே நான் அந்த கடையில் இருக்கிற மசாலா என்றைக்குமே பண்ணதில்லை. நம்ம வீட்டில் இருக்கிற மிளகாத்தூள் தனியாத்தூள் அதெல்லாம் சேர்த்து பண்ணவே சூப்பராக இருக்கும், மசாலா உதிராமல் இருக்கும். இது எப்படி இருக்குன்னு தெரியல, திருப்பி போடலாம்.
சரி, செக் பண்ணி பார்க்கலாம் டேஸ்ட்டுக்கு.
அதுவும் அப்பு சொன்னான், சரிம்மா செஞ்சு பாரும்மா எப்படி இருக்குதுன்னு. பரவாயில்ல, கொஞ்சம் உதிராமல் தான் இருக்குல்ல.
ம்
கலர் இல்லை பார்த்தியா? நம்ம மீன் வந்து ஒரு வறுவல் போட்டுக்கிறோம் பாரு, ரெண்டு மூணு வறுவல் நல்லா கலரில் இருக்கும்.
நம்மளது வறுவல் ரெட் கலரில் இருக்கும். ஓகே, meen varuval, மீன் குழம்பு, கீரை குழம்பு. சரி, இந்த கீரைக்கும் சாம்பாருக்கும் எந்த தொட்டுக்கிற மாதிரி எதனா ஒரு காய் எதனா பொரியல்
நான் கே பிரியா சொல்லிச்சு அப்போ, அம்மா நான் வந்து முருங்கைக்காய் கத்திரிக்காய் குழம்புல வந்து சாப்பிட்டுக்குவேன் சாப்பிட்டுக்கு அதுதான் செய்கிறேன்னு சொன்னேன்.
இல்லை கேரட் இருக்குது, வாழைக்காய் இருக்குது, பொரியல் பண்ணியா? ம்
அப்புறம் வந்து அப்பு வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸ் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறான். ஏற்கனவே நம்ம வீட்டில் வந்து பூண்டு தக்காளி ஊறுகாய் சூப்பராக இருக்குது, வேணாம்மா இதுவே போதும், பொரியலெல்லாம் வேஸ்ட்டு செஞ்சேன் இத்தனை இருக்குல்ல போதும் அப்படின்றதுனால உங்களுக்கு செய்யலை.
ஓ
வேணும்னா முட்டை இருக்குது, ஆம்லேட் போட்டு தரேன், இல்லை சாம்பார் ஊறுகாய் சிப்ஸு போதும்னா இப்படியே விட்டுறேன். சொன்னால் எப்படியோ அப்படி செய்கிறேன் நான்.
ஓகே, சரி ஓகே.
ஒன்றுமே இல்லை, நான் நிறைய செய்வேன்னு சொல்லிட்டு காலையிலே போயிட்டு மாப்பிள்ளை வராரு, இலெல்லாம் வாங்கின்னு வந்துட்டார். அது நான் வேறு வேஸ்ட்டாக போயிடுதுன்னு சுற்றி ஃப்ரிட்ஜில் வேறு வச்சிட்டேன். நிறையா செய்வேன் எப்போவுமே அப்படின்னு. அவர் வந்து நைட்டே சொல்லிட்டார், அத்தை நிறையாலாம் பண்ணாதீங்க, உடம்பு வந்து அவ்வளோ செட் ஆகலை, அதனால் வந்து கொஞ்சமாக செய்யுங்க, நான்வெஜ்ஜே வேணான்னாரு.
ஹீட் ஆகி போச்சு ஓவரா.
வெறும் சாம்பார் ஏதாவது ஒரு பொரியல் போதும் அத்தை, வேறு எதுவுமே இல்லை, தயிர் சாதம் கொடுத்தா கூட போதும் அப்படின்ச்சு பிரியா. ஆனால் வந்து எனக்கு தான் மனசு கேட்கல. ஒரு வாரம் கழிச்சு அவ்வளோ தூரம் வந்து மாப்பிள்ளை வராரு, தயிர் சாதமாக போட்டு கொடுக்க முடியும். அதனால் இதை தான் நம்ம செஞ்சுருக்கிறோம்.
இப்போ நைட்டு கிளம்பணும் அவரு, நாளைக்கு காலைல டியூட்டி.
ஆமாம், மீன் வந்து நல்லா வெந்துடுச்சுன்னு இப்போ எடுத்துக்கலாம்.
நல்லா வந்திருக்கா?
ஆ வெந்துச்சு, எடுத்துக்கலாம். ஒரே ஒரு நிமிஷம், ஒரு முறை திருப்பி போட்டு இன்னொரு வாட்டி எடுத்துட்டா சரியாக போயிடும்.
ம்.
பாருங்கள், மீன் வந்து நல்லா வெந்துடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம்.
ஆனால் கறி மாதிரி இதெல்லாம் ரொம்ப நேரம் வேகிறது கிடையாதுல்ல?
அது ரொம்ப மீன் வந்து எவ்வளோ ஒரு அப்படியே சாஃப்டாக இருக்கும். நீங்கள் தான் சொல்லுவீங்க, எப்படி சொல்லுவீங்க?
அதான் சாப்பிட்டேன்.
அதனால் வந்து சீக்கிரம் ரொம்ப வந்துச்சுன்னா கருகி போயிடும்.
உனக்கு தெரிஞ்ச மாதிரி நீ சொல்லு, ரொம்ப மிருதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லு.
இங்கிலீஷ் வேண்டாம் உனக்கு.
இப்போ நான் வந்து இந்த நாலு பீஸ் மட்டும் தான் பொரிச்சிருக்கிறேன். மாப்பிள்ளைக்கு ரெண்டு, எனக்கு ரெண்டு. ஏன்னா நம்ம வீட்டில் தான் ரெண்டு பேர் சாப்பிட மாட்டாங்கல்ல. இப்போ
எங்களுக்கு அந்த சாம்பார் தான் எங்களுக்கு மீன் குழம்பு.
இப்போ இது வந்து நைட்டுக்கு தான் பையன் வருவேன்னு சொன்னால் இது நைட்டுக்கு பொரிச்சிக்கலாம். இன்னும் ஊறிச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம போய் இலை போட்டு சாப் இல்லை வெளியவே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது உள்ள ஃப்ரிட்ஜில் வைக்கணுமா? ஆ சரி.
இப்போ வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இலையெல்லாம் கழுவிட்டு மாப்பிள்ளையை கூப்பிடுவோம். ஐயா உனக்கு பாரு பிடிச்ச முருங்கைக்காய், உனக்கு பிடிச்சது சாப்பிட்டு பாரு.
முருங்கைக்காவா?
முருங்கைக்காய் கத்திரிக்காய் வேர்க்கடலை போட்டு. ஆனால் ஆமாம், இது வெட்டி சாப்பிட மாட்டாங்க தானே வேர்க்கடலை போட்டால்.
கத்திரிக்காய் வேர்க்கடலை போட்டது. ஆ, அவங்க தான் இன்னைக்கு நான்வெஜ் செக்ஷன் போயிட்டாங்கல்ல, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, அப்புறம்
சாம்பார், கீரை குழம்பு.
சாம்பார், கீரை, கத்திரிக்காய் முருங்காய்.
ஆ இதெல்லாம் நமக்கு.
ம் உனக்கு வேணா சொல்லு, ஆம்லெட் போட்டு தரேன்.
ஆமாம், உங்களுக்கு தான் அதிகம், எங்களுக்கு தான் கம்மி.
இத்தனை இருக்கே, சிப்ஸ் வேறு வச்சுருக்கீங்க.
ம்
ம் சிப்ஸ் வர இருக்குது.
இதுக்கெல்லாம் வந்து இந்த வேர்க்கடலை போடுறதுக்கெல்லாம் அப்படியே சாப்பிட்டாலே போதும்.
இப்போ இன்னும் ஒரு மாதம் போய் பிரியா வீடு பார்த்து சமைச்சு போகிறதுக்குள்ள மாப்பிள்ளை வந்து இன்னும் ஒல்லி ஆகிடுவார் போல இருக்குது.
ரொம்ப வீக் ஆகிடுவார்.
ஒல்லி ஆகிடுவார் இல்லை பிரியா,
என்னை மிஸ் பண்ணி மிஸ் பண்ணி ஒல்லியாயிட்டாரு.
ஒரு வாரத்திலே.
ஆமாம் தானே?
எங்கள் வீட்டில் இன்றைக்கி சமையல் இதுதான். மாப்பிள்ளைக்கு வந்து சிம்பிளாக சமையல் முடிச்சாச்சு. ஏன்னா இவங்களுக்கு தான் வெஜ்ஜுக்கு தான் அதிகம் மூணு ஐட்டம். எங்களுக்கு வந்து ஒரே மீன் குழம்பு, meen varuval, அவ்வளோதான். நீங்களும் உங்கள் வீட்டில் என்ன சமைச்சிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
பாய்.